செய்வினைலாம் வச்சு நிறைய இந்த செய்வினை இந்த பொம்மைலாம் வச்சு கை கால் வராம பண்றது அந்த மாதிரிலாம் நிறைய பண்ணுவாங்கல்ல. ஸோ அந்த மாதிரி ஒரு பேயே ஒரு ஆத்மா இல்ல ஒரு ஆவியை வந்து ஒருத்தர் உடம்புக்குள்ள அனுப்ப முடியுமா?
ஆமாம், அதாம்மா ஏற்கனவே நான் சொன்னேன்ல, அதனால் அதே மாதிரி அந்த சுடிக்காட்டுலேருந்து அந்த பெய்யெல்லாம் எடுத்துட்டு அஷ்டதிக்பம் 9 கோலங்களெல்லாம் போட்டு அது வந்து யார் மேலே போகணும் அவங்க ஃபோட்டோ வேணும். அவங்களோட மண்ணடி சொல்லுவாங்க இல்லை, நடந்து போவாங்கள மண்ணடி, அவனோட ஃபோட்டோ, அதே மாதிரி அவங்க சம்மந்தப்பட்ட சில பொருளெல்லாம் வச்சு இவன் எல்லாம் நாசனம் பண்ண சொல்லி பேய்கள் நிறைய வகையான பேய்கள் இருக்கும்.
ம்.
திருநங்கை பேய் இருக்கும்.
ம்.
திருநங்கை பேய் அனுப்புனாங்கன்னா கல்யாணம் ஆகாமல் பொம்பளை இல்லாமல் ரோடு மேலே சுற்றுவான். அதே மாதிரி சில பொம்பளைகளுக்கு கூட லவ் பண்ணி போகிற மாதிரி நல்லா இருக்கும் பொம்பளை.
ம்.
ஏன்னா யாரோ கூட லவ் பண்ணுறது. சில பேர் பொண்டாட்டிகள் இருப்பாங்க பொதுவாக, அவங்க பொண்டாட்டி அவனுக்கே தெரியாம இன்னொருத்தர் கூட என்ன சொல்லுவாங்க, தொடர்பு மாதிரி வச்சுக்குவாங்க.
ம். ம்.
சில விஷயத்துல பார்த்தீங்கன்னா நல்லாமே டிரைவிங் பண்ணுறாரு, போகிற வரல ஆக்சிடெண்ட்டாக இறந்துருவார். அவருக்கு அது ஆக்சிடென்ட் டைமே சில பேர் இறந்துருவாங்க.
ம்.
சில பேர் ஆக்சிடென்ட் ஆனாலும் கூட அடே என்னடா ஆயிடுச்சு எனக்கு என்னமோ வந்து கருப்பாக பிடிச்சி என்னமோ ஸ்டீரிங் திருப்புற மாதிரி ஆயிடுச்சுன்னு சொல்லி இந்த மாதிரி நிறையாவே ஆக்சிடென்ட் நிறைய அழிவுகள் எல்லாம் பண்ணும். அது எப்படி அனுப்புவாங்கன்னா அந்த பேய் அனுப்புறது ரத்த திக்பந்தனம் பண்ணி அந்த கோலங்களை போட்டதுக்கு அப்புறம் அது மேலே கருப்பு பண்ணி வெட்டுவாங்க.
ம்.
கருப்பு பண்ணுவாங்க சொல்லுவாங்கல்ல, தீட்டு மந்திரம் சொல்லுவாங்க. தீட்டு மந்திரம் தெரியுமா? சில வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா தீட்டாக இருந்த பொம்பளைகள் போக மாட்டாங்க இல்லை, அதே மாதிரி அதில் தீட்டாக இருக்கிற பன்றி எல்லாம் கொண்டு வந்து திக்பந்தனம் பண்ணி அது மேலே வெட்டி அதுக்கெல்லாம் சாப்பாடெல்லாம் இது வச்சு கட்டு போட்டு அவன் நல்லா இது பண்ணும் அது பண்ணும், இந்த மாதிரிலாம் அவன் நாசனம் பண்ணும், இந்த மாதிரிலாம் சித்திரவதை பண்ணும், இந்த மாதிரி தொந்தரவெல்லாம் பண்ணும், அவன் இல்லாமல் அவன் ஃபேமிலியெல்லாம் அழிச்சிடுன்னு சொல்லி அது வந்து அவங்க ஃபேமிலிக்கு அதை சைவனால பாதிக்கப்பட்டவங்கள ஃபேமிலி மேலே போய் இல்லாத பிரச்சனைகள்லாம் பண்ணி வச்சிரும்.
ம்.
அப்புறம் வந்து அவங்க எந்த கோயிலுக்கு போனாலும் அந்த கோயிலில் வந்து வந்துடும். நீ பெய்யான்னா பெய்யான்னு சொல்லுவேன், அங்கே ரெண்டு அடிப்பாங்க, மறுபடியும் போயிடும், மறுபடியும் போயிடும், மறுபடியும் தொல்லை கொடுத்துட்டே தான் இருக்கும். அந்த தொந்தரவு இல்லாமல் இருக்கிறதுக்கு இந்த அகோரி திக்பந்தனம் பண்ணி இந்த சூளம் இருக்குல்ல சூளம், இந்த சூளம் மூலமாக திக்பந்தனம் பண்ணி ஓம் பீம் ஹைம் வசீகரண திக்பந்தனம் சொல்லி இந்த மாதிரி உருவத்தில் வர வச்சுட்டு நாங்கள் எங்கே போய் அது பஸ்வம் பண்ணோம் சொன்னல, காசிக்கு போய் மந்திர திக்பந்தனம் பண்ணி சில காடுகள் அதுக்கு எது வச்சு மந்திரம் பண்ணாங்கன்னா முதல் அந்த கட்டு ஒடிக்கணும்.